இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
ஸோ இந்த வீடியோவில் TX3 mini இந்த android box தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த android box பார்த்திங்கன்னா பல இடங்களில் விற்கிறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு கிடைக்கவே கிடைக்காது. இதில் ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டோட பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கும்போது இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இதோட கூகுள் ப்ளே ஸ்டோர் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் டிவியில் எந்த மாதிரி உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர் வருமோ அந்த மாதிரியான கூகுள் ப்ளே ஸ்டோர் இந்த பாக்ஸில் நாங்கள் உங்களுக்கு தனியாக பண்ணி கொடுப்போம். இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் எங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் வெளியில் வாங்கினா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த பாக்ஸ் வேணும்னா எங்ககிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸை நாங்கள் உங்களுக்கு தரும்போது இதில் லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான தமிழ் சேனல்ஸை ப்ரீலோடடாக பண்ணி கொடுப்போம். அந்த சேனல்ஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான பாக்ஸில் ஓடிடி பார்க்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. இது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டாக மாறினதுக்கு அப்புறம் உங்களுக்கு இதில் ஓடிடி எல்லாமே சப்போர்ட் ஆகும். TX3 mini brand new Android box plus local channels, Ilangai channels. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் இன்பில்ட்டாக ஆப்டிக்கல் அவுட்புட் வருது. ஸோ ஆப்டிக்கல் அவுட்புட்னா உங்களுக்கே தெரியும், துல்லியமான 5.1 சவுண்டு உங்களோட ஹோம் தியேட்டருக்கு ஆப்டிக்கல் எடுத்திங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். அதுக்கான ஆப்ஷனும் இந்த பாக்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இம்மிடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரே நாளில் டெலிவரி கொடுத்துடலாம். டைரெக்டாக வாட்ஸ்அப்புக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இதுதாங்க பிராண்ட் நியூ TX3 மினியோட அட்டை பாக்ஸு. பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், TX3 mini brand new box கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த பாக்ஸ் பாருங்கள், அழகான ரேப்பர் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸுக்கு வரக்கூடிய அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட்டு, ஒரு அடாப்டர், ஒரு HDMI cable, இந்த மூணுமே கொடுத்துருக்காங்க. இதுதாங்க இந்த பாக்ஸ் கூடயே வர பவர் அடாப்டரு. ஸோ இந்த பவர் அடாப்டர் வச்சு மட்டும்தான் உங்கள் பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் எங்கிட்ட இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் கொடுக்குற இந்த பவர் அடாப்டரில் மட்டும்தான் நீங்கள் பவர் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் ஆல்ரெடி வேறு ஏதாச்சும் பவர் அடாப்டர் இருக்குது, இதுக்கு செட் ஆகுது அப்படின்னு எடுத்து நீங்கள் சொருகி இதுக்கு பவர் கொடுத்தீங்கன்னா பாக்ஸு ப்ராப்ளம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த பாக்ஸுக்கு கொடுக்குற பவர் அடாப்டர் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். வேறு பவர் அடாப்டர் இந்த பாக்ஸுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்ததாக HDMI cable. இந்த HDMI கேபிளோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த குவாலிட்டி பாருங்கள், உங்களுக்கு கேப் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த HDMI கேபிளை டேரெக்டாக உங்களோட பாக்ஸுக்கும் உங்கள் டிவிக்கும் கனெக்ட் பண்ணி வீடியோ அவுட்புட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸோட ரிமோட்டை பார்க்கலாம். ஸோ இந்த ரிமோட் வந்து ஸ்மார்ட் ரிமோட்டு. இதில் நிறைய பட்டன்ஸ் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபீலிங்கு நல்லா இருக்கும். இந்த ரிமோட்டுக்கு நீங்கள் 2 AAA battery போடணும். 2 AAA battery போட்டிங்கன்னா இந்த ரிமோட் உங்களுக்கு ஒர்க்காக ஆரம்பிச்சிடும். இந்த ரிமோட்டோட ஃபுல் வியூவை பாருங்கள். Brand new TX3 mini box உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே இருக்க பேப்பரை நம்ம இப்போ பிரிக்கலாம். ஸோ இதுதாங்க brand new TX3 mini Android TV channel box. So இந்த பாக்ஸோட வியூவெல்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. முன்னாடி ஒரு கிளாஸ் மாதிரி டிசைன் கொடுத்ததுனால அந்த மேலே இருக்க வெளிச்சங்கள் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகுது. பார்க்கவே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த பாக்ஸோட வியூவிங் ஆங்கிள்ஸை பாருங்கள். இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு டைம் ஓடும். அதாவது இந்த பாக்ஸ் நீங்கள் ஆன் பண்ணும்போது இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு டைம் காட்டும். அது மட்டும் இல்லாமல் ஒய்ஃபை கனெக்ட் ஆகிருக்கா, அல்லது ஈத்தர்நெட் கனெக்ட் ஆகிருக்கா, அல்லது நீங்கள் வந்து பென்ட்ரைவ் போட்டிருக்கீங்களா, USB use ஆகிட்டு இருக்கா, எல்லா விதமான நோட்டிஃபிகேஷனும் இந்த டிஸ்பிளேல நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு 2 USB போட்டு ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அட் அன் டைமில் நீங்கள் 2 பென்ட்ரைவ் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பென்ட்ரைவ்லேருந்து இன்னொரு பென்ட்ரைவ் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மெமரி கார்டையும் டேரெக்டாக நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போர்ட்டில் நீங்கள் கம்ப்யூட்டருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மவுஸு கீபோர்டு யூஸ் பண்ணி இன்டர்நெட்டில் ப்ரௌசிங்கும் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த பாக்ஸு சூப்பராகவே உங்களுக்கு ஒர்க் ஆகும். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா சாதாரண CRT TV, கலைஞர் டிவி, அதுக்கப்புறம் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய LG TV, Samsung TV, table மேலே பெரிய பெரிய டிவி வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த ஏவி போர்ட்லேருந்து டேரெக்டாக நீங்கள் கனெக்ஷன் எடுத்து கொடுத்துக்கலாம். அதாவது வீடியோ அவுட்புட்டுக்கு அதுக்குன்னு தனியாக அடாப்டர் போடணும்னு அவசியம் கிடையாது. டேரெக்டாக இந்த பாக்ஸில் ஏவி போர்ட்டும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் android box வாங்குறாங்க. அந்த android box வாங்குறவங்க எங்கிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்கா, ஆப்டிக்கல் அவுட் இருக்கா, ஆப்டிக்கல் அவுட் இருக்கா, இதே மாதிரி தான் கேட்குறாங்க.
கம்பல்சரி இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்குது, அது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட்டை டேரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கான ஈத்தர்நெட் போர்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஹை பவர் இன்டர்நெட்டை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக HDMI board கொடுத்துருக்காங்க. UHD TV, LED TV, LCD TV, செவுத்துல மாற்ற டிவி, இந்த மாதிரி டிவிகளுக்கு டேரெக்டாக வீடியோ அவுட்புட் கொடுக்கறதுக்கும் HD channel பார்க்குறதுக்கும் இந்த அவுட்புட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு DC board கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டரும் இது கூடயே வருது. அது மட்டும் நீங்கள் இதில் பவர் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு original TV Android, TV channels எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 3999 ரூபாய். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து பேசி இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸு நீங்கள் ஆன் பண்ணும்போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆன் ஆகும். ஸோ இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரியான இன்டர்ஃபேஸு எந்த ஒரு பாக்ஸ்லையும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு இன்டர்ஃபேஸு. இந்த இன்டர்ஃபேஸில் உங்களுக்கு ஹோமு, அப்ளிகேஷன்ஸு, செட்டிங்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒய்ஃபை அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த ஒரு ஒய்ஃபை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபோனில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த பாக்ஸுக்கு. ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸோட Google Play Store. So Google Play Store பாருங்கள், ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் வரக்கூடிய அதே கூகுள் ப்ளே ஸ்டோர் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்ககிட்ட இந்த பாக்ஸை வாங்காமல் ஏதோ ஒரு ஆன்லைன்லையோ அல்லது வேறு ஏதோ ஒரு நபர்கிட்டயோ வாங்கினீங்கன்னா இந்த மாதிரியான ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு உங்களுக்கு வரவே வராது. இது நாங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணி கொடுக்குறது. நாங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணி கொடுக்குறது ரொம்பவே ஸ்டேபிளாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த பாக்ஸில் வரக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் வரக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம்.